வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 10.12.2025 விஷ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:19, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று இரவு 7:58 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை 8:36 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 8:36 வரை பூராடம், பின்பு உத்திராடம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். ஆதரவுகள் கூடும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி ஆதாயங்கள் கூடும். பரணி ஆதரவுகள் கூடும். கிருத்திகை பொருள் வரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். புதுவிதமான மாற்றங்களும் லாபங்களும் ஏற்படும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் யோசித்து செயல்படவும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். வீட்டில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நினைத்த காரியம் நிறைவேறும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் கௌரவமான சூழ்நிலை உருவாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வருமானம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். திருவாதிரை நினைத்தது நிறைவேறும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். வருமானம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதிற்கு நிம்மதி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் ஆதாயங்கள் கூடும். பூசம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ஆயில்யம் முன்னேற்றம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, பிள்ளைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் அலைச்சல்கள் கூடும். உத்திரம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, திடீர் அலைச்சல்கள் அதிகமாகும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பேச்சுக்களில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். சித்திரை நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். கௌரவங்கள் மேலோங்கும்.
இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி நிம்மதியான நாள். விசாகம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலையும் முன்னேற்றமும் கிடைக்கும். சுற்றியுள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் ஆதரவுகள் கூடும். அனுஷம் முன்னேற்றம் ஏற்படும். கேட்டை மாற்றங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தெளிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சேமிப்புகளின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். பெருமையுடன் செயல்படுவோம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் நிம்மதியான நாள். பூராடம் ஆதரவுகள் கூடும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பண பரிவர்த்தனைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். நிதானமாக செயல்பட்டு சந்தோஷம் அடைவீர்கள். எதையும் எதிர்பார்த்த ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். யோசித்து செயல்படுத்துவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். அலைச்சல்களினால் லாபமான நிலையும் ஏற்படும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் குழப்பங்கள் தீரும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் மனக்கசப்புகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, குழந்தைகள் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் லாபங்கள் கூடும். சதயம் வருமானம் மேலோங்கும். பூரட்டாதி முன்னேற்றமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, எதையும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். நிதானமாக செயல்பட்டு தன்னம்பிக்கை அடைவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆசைகள் பூர்த்தியாகும். ஒத்துழைப்பான நிலை அமைய பெறுவீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி வருமானம் கூடும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி கவலைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.